ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியான ragi koozh ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாம்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எங்கள் அம்மா செய்கிற மெத்தட். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக கூழ் செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் இதுக்கு ஒரு அரை கிலோ கேழ்வரகு மாவு, அதை ராகி மாவு எடுத்துக்கிறேன். நான் அரைக்கெல்லாம் இல்லை, இன்ஸ்டன்ட் மாவு தான் இது எடுத்துக்கினேன். அரை கிலோ மாவு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் நல்லா அது நீர்க்க இருக்க அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வச்சுட்டு நல்லா கையை விட்டு நல்லா கலந்துக்கோங்க. கட்டி தட்டாமல் அப்படியே நம்ம கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுறலாம். இதுவும் வந்து ஒரு 2 நாள் ப்ராசஸ் இது. நல்லா கட்டி தட்டாமல் இப்படி நீர்க்க இருக்கணும். எவ்வளோ நல்லா நீர்க்க இருக்கலாம். இதுக்கு மேலே கூட தண்ணி இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு நீர்க்க இருக்கட்டும். இல்லை உப்பு உப்பு எதுவும் நம்ம போட வேண்டாம். இப்படி கரைச்சி வச்சிடலாம். இது வந்து 24 ஹவர்ஸ் வந்து ஊறணும் இது. அப்போ தான் அது ஃபெர்மெண்டேஷன் ஆகும். அது வரைக்கும் நம்ம அதை விட்டுடலாம். இது 24 மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன் மறுபடியும். பாருங்க, மாவு வந்து நல்லா புளிச்சு மேலே வந்திருக்கு. அதாவது 24 மணி நேரம் ஆச்சு. இப்படி தான் இருக்கணும் மாவு. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூழாக கிளறி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி வந்து மேலே தெளிஞ்சு வருது பாருங்க. நல்லா புளிச்சிருக்கு மாவு. இதுதான் நல்லது உடம்புக்கு. நல்ல பாக்டீரியாஸு ஃபார்ம் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த வெயிலுக்கு எதமாக இதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்ம வயிற்றுக்கு நல்லது. நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு அதில் இன்னும் ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், கழுவி குக்கரில் வச்சிடுறோம். வாங்க, இது பிகினர்ஸுக்காகவே இந்த கூழ். இப்போ அவங்களுக்கு செய்ய தெரியாதுல்ல, எவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரேன் வாங்க உங்களுக்கு. வச்சுக்கலாம். வந்து ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இதுக்கு நம்ம 3 பங்கு தண்ணி ஊற்ற போகிறோம். அதனால் இது வந்து இதில் வச்சு இந்த அடுப்பில் வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம கரைக்கும் போது உள்ள போட்டுக்கலாம். குக்கர் 3-4 விசில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது நம்ம கலந்து வச்சுருக்க நல்லா ஃபர்மெண்டேஷனான இந்த ராகி மாவு கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கைவிடாமல் கிளறுங்க, ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும் கண்டிப்பாக. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கஞ்சி பதத்துக்கு வர வரைக்கும் கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்படி கலந்து அது கலந்து கலந்து வரும்போதே கலக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கஞ்சி பதத்துக்கு நல்லா வந்துடும். அது எப்போவுமே ஒரு சொம்பு தண்ணி நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கலாம். அந்த நேரத்துக்கு பிடிச்சிட்டு ஊற்றிட்டு இருக்க வேண்டாம். இது கலந்துகிட்டே இருக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் இதுக்கு டைமு. இருக்கும். 5 நிமிஷத்துலேயே இவ்வளோ கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு மாவு வேகணும் இன்னும், அதனால் நம்ம தண்ணி விட்றோம். இது ஒன்றும் ஆகாது, நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம நல்லா ஸ்லோவாக தான் பண்ணணும் நீங்கள் இதை கிளறத. அதை விட இன்னொன்று என்னென்னா, இவ்வளோ செய்கிறோம் இல்லையா, இது அளவு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ 3 கிலோவுக்கு மேலே வரும் இது அளவு. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. நமக்கு அடி எதுவுமே பிடிக்கல, நல்லா இருக்குது. இப்போது இது வெந்துடுச்சான்னு உங்களுக்கு பார்க்கணும் இல்லையா? இப்போது பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு ஐடியா சொல்கிறேன். முதல் ஐடியா என்னென்னா, இதை எடுத்து நீங்கள் நாக்கில் வைக்கலாம். நாக்கில் வச்சுட்டு அதை டேஸ்ட்டு பண்ணும்போது ஒரு நரநரப்பு வரும். அப்போ மாவு வேகலைன்னு அர்த்தம். இப்போ நல்லா வழுவழுன்னு கஞ்சி மாதிரி வந்துருச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு டேஸ்ட்டு பண்ண பிடிக்கலைன்னு சொன்னால் நல்லா கையை ஈரம் பண்ணிவிட்டு இப்படி தொட்டிங்கன்னா உங்கள் கையில் ஒட்டக்கூடாது, கஞ்சி ஒட்டக்கூடாது. நமக்கு இப்போ லேசாக ஒட்டுது இல்லையா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கலாம். இது பதம். இப்போ மறுபடியும் நான் தண்ணி தொட்டுட்டு கையை வைக்கிறேன். கையில் ஒட்டலை பாருங்கள், கையில் ஒட்டலை. இப்போ நமக்கு நல்லா மாவு வெந்து வந்துருச்சு. இந்த பதத்தில் இந்த இடத்துல நம்ம இப்போ வந்து நம்ம எப்போவுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வச்சுக்கணும். சிம்மில் வச்சே கொஞ்சம் பண்ணிவிடுங்க இதை. இது கொதிக்கும் போதே அப்போ உங்களுக்கு நல்லா வந்துடும். கிளாஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கண்ணாடி மாதிரி வந்து நல்லா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். நம்ம இப்போ குக்கரில் சாதம் வச்சோம் இல்லையா, 2 டம்ளர் அரிசி வச்சோம் இல்லையா, அது பாருங்கள் நல்லா அழகாக வெந்துருச்சு. இதுவும் சூடாக தான் இருக்குது, ஆனால் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதே கரண்டி வச்சு கலக்கிக்கலாம். ஏன்னா அது கலரை தானே போகிறோம். சாதத்தை சும்மா அப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நசுக்கிக்கலாம் அப்படியே சாதத்தை. குழந்தைங்களுக்கு பழகிட்டிங்கன்னா இந்த கூழ் குடிக்கிறத அவ்வளோ நல்லது உடம்புக்கு. காலையில் ஆளுக்கு ஒரு 2 டம்ளர் குடிங்க. காஃபி டீ எல்லாம் விட்டுருங்க, இதை குடிங்க. இதை குடிச்சிட்டு தானே நம்ம பெரியவங்கெல்லாம் எவ்வளோ வேலை பார்த்தாங்க. இல்லை எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ கிளறிக்கலாம். இல்லைன்னா வந்து இது அப்பத்துக்கு பண்ண மாதிரி மெத்தடில் பண்ணணுன்னா நீங்கள் வந்து சாதம் வடிக்கிற மெத்தடில் தான் அரிசியை நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா இதை வந்து ஊற்றி கிண்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது இன்னும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் கிண்டுறது. உங்களுக்கு சில பேருக்கு பதம் போயிடுறதும் உண்டு. அதில் உங்களுக்கு ஈஸி மெத்தட். இப்போ நமக்கு சாதம் வெந்துருச்சு, நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. நமக்கு சாதம் நம்ம 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம 2 டம்ளர் 1/2 கிலோ ராகி மாவுக்கு 2 டம்ளர் அரிசி, 2 அழகு அரிசி. இது நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இது ஈஸி மெத்தட் இல்லையா? நம்ம மாவு மட்டும் கஞ்சி பத்தத்துக்கு காய்ச்சிட்டோம்னா, இது நானே கண்டுபிடிச்சது தான் இந்த மெத்தடு. ஏன்னா அந்த மெத்தடு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால நானே கண்டுபிடிச்சது. அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு ஊறுறது தான் முக்கியம். இது அந்த மாவு வந்து ஒரு நாள் இதுவாகணும், ஊறணும். அடுத்தது இப்போ வந்து மறுநாள் வந்து நம்ம எடுத்து இதை கிண்டிட்டு நாளைக்கு தான் இதை கரைக்க போகிறோம் நம்ம. ஏன்னா இது ரெண்டுமே நல்லா ஆறி நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிடும். நம்ம கையை நனைச்சிட்டு, தண்ணியில் கையை நனைச்சிட்டு, ஏன்னா வர வரன்னு ஆகாமல் இருக்கும். அப்படி அப்போ தான் நம்ம அப்படி மேலாக்க கொஞ்சம் இது பாத்திரம், அந்த பாத்திரம் கழுவுன தண்ணி தான் இது, ஒன்றும் இல்லை. இப்படி மேலாக்க அப்படி போட்டுட்டோம்னா காயாமல் இருக்கும் உங்களுக்கு களி, வர வரன்னு ஆகாமல். அவ்வளோதான். இதை நம்ம நல்லா இப்போ கலந்து வச்சிட்டோம். இதை ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம், அப்படியே சும்மா மூடி வச்சிட்டாலே போதும். இது நல்லா ஆறின பிறகு இது நம்ம கரைச்சி குடிக்கிறதோ இல்லை களியாக எடுத்து வச்சு சாப்பிட்றதோ நம்ம இஷ்டம்தான். அது அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஆறின பிறகு உங்களுக்கு எப்படி கூழ் எப்படி கரைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போது நம்ம கலந்து காட்டுறோம் பாருங்கள், எப்படி இருக்கு இல்லையா நம்ம கிளறி வச்சது இதுதான்.
கொஞ்சம் எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். மீதியை நம்ம எடுத்து வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரம் 10 நாள் கூட நீங்கள் கரைச்சி குடிக்கலாம். அதை நான் உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன். டெய்லி காலையிலையோ மத்தியானமோ எப்போ வேணும்னாலும் நீங்கள் கரைச்சி குடிக்கலாம். அதை நான் உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன். இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். இதில் தேவையான கொஞ்சம் நல்லா சில்லுன்னு தயிரையும் ஊற்றி உப்பு இப்போ தான் நம்ம கலக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம உப்பு போடல இல்லையா, உப்பு இப்போ தான் கலந்துக்கிறோம். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த பதம் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ கூழுன்னும் போது கொஞ்சம் வாட்டரியாக தான் இருக்கணும். அதனால் நல்லா வாட்டர் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டில் பண்ணதுனால நம்ம நல்லா சாப்பிட்லாம். வெளியெல்லாம் பண்ணால் ரொம்ப வெறும் பச்சை தண்ணியாக இருக்கும், புளிப்பு இருக்காது. வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு வெங்காயம் இதுக்கு போட்டுக்கிறேன். சேர்த்துட்டோமா? இது மோர் மிளகா, ஊறுகாய், அமிர்தமாக இருக்கும்.